தோழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று உத்தமர் காந்தியடிகளோட எழுபத்தி எட்டாவது நினைவு நாள். காந்தியடிகள் சொன்னாரு, இரவு பன்னெண்டு மணிக்கு நகைகள் உடம்பு முழுசும் போட்டுக்கொண்டு என்னைக்கு ஒரு பெண் தனியா போறாங்களோ அன்னைக்குதான் இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சதாக அர்த்தம் என்று சொன்னாரு. அந்த காந்தியாரோட நினைவு நாள்ல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் வந்துட்டு தன்னுடைய சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்தினார்கள், விடுதலையை எப்படி எல்லாம் பயன்படுத்தினார்கள் அப்படின்னு டெமோவாவே காட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, எனக்கு வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போக பயமா இருக்கு, ஆஹ் அவமானமா இருக்குது, நாலு பேத்துக்கு தெரிஞ்சா என் பிள்ளையோட வாழ்க்கை என்ன வருது, எப்படி எனக்கு திருமணம் நடக்கும் என்று சொல்லி ஆஹ் அவமானமா இருக்குது, பயமா இருக்குது, அச்சமா இருக்கு, நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்களே, கேவலமா பேசுவாங்களே, இப்படி எல்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு தனக்கு ஏற்ப தனக்கு துன்புறு பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடிய அந்த கயவர்களை, அந்த பாலியல் அரக்கன்களை மறைமுகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த பெண்களுக்கு இந்த வீடியோவை டெமோவாக காட்டுறேன். அதாவது அதாவது அந்த வீடியோவை இப்ப உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த பெண்கள் வந்துட்டு அந்த வீர மங்கைகள் அந்த பாலியல் பலாத்க துன்புறுத்தல்களுக்கு ஆளான அந்த நபரை எப்படி எல்லாம் வெளுத்து வாங்கினாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாவே காட்டுறேன் பாருங்க.
கேட்பானுங்க.
வச்சு இரு பொம்பளை பிள்ளைங்க வர வச்சு அடிக்கிறீங்க.
ஆமா.
நான் எங்களுக்கு கை இல்லையா அடிக்கிறதுக்கு?
ஏ அடிடா
எங்களுக்கு
அட்ரா அட்ரா
பாக்கலாம்.
கை இல்லையா எனக்கு?
அடிடா, நீ அட்ரா, ஆம்பளை இருந்தா நீ அட்ரா.
ஆம்பளை அட்ரா.
தப்பாயிடும், தப்பாகும்.
என்ன தப்பாயிடும்?
ஏன்னா நான் வந்து நான் வந்து உங்க ரூமுக்கு வந்துட்டேன், அதுவே தப்பு.
ஆ ஓ அது தெரியுதுல, தெரியுதுல,
ஆ இப்ப தெரியுதா தெரியுதா பொட்ட கம்யூனிட்டி
பொம்பளை வயசு பிள்ளைங்க ரூமுக்கு வந்தது தப்பு.
தெரியுதுலடா, தெரியுதுலடா.
தெரியுதா தெரியுதா?
நான் வெளியே தான் பேசுறேன்.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடி அவனை.
இரு அன்னைக்கு, இரு அன்னைக்கு,
இவன் எப்படி பொம்பளை பிள்ளைங்க அந்த எங்க ரூமுக்கு இவன் எப்படி வந்து உள்ள வந்தான் பாருலாம்.
இரு இரு. நான் இப்ப வெளியே தான் இருந்தேன். நீங்க என்ன பண்ணீங்க?
ம் ஃபர்ஸ்ட் இது எட்டுக்கே நீ வருதே தப்பு.
நான் சொன்னா
இது என் ஃப்ரெண்டு வீடு.
எல்லாம் ஃப்ரெண்டு விடுனா ஃப்ரெண்டு
ஏய்
இப்ப இப்ப பிரபு
விட இந்த இடத்துல இல்லை.
உன் ஃப்ரெண்டு உன் பொண்டாட்டி பண்ணாங்கடா.
கூப்பிட்டா, இப்ப பிரபு இப்ப பிரபு கூப்பிட்டா,
ஏ கூப்பிடுறா,
உன் ஃப்ரெண்டை போய் பொண்டாட்டி
இப்ப பிரபு கூப்பிட்டா,
ஏ கூப்பிடுறா.
ஏய் ஏய் இரு,
கூப்பிட்டா சரி
செல்ல பிடிக்க
உன் ஃப்ரெண்ட்
இப்ப இப்ப
கூப்பிடு, செல்ல பிடிக்க,
செல்லலாம்.
கூப்பிட்டு வரேன்.
ஏன் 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 போன்லாம்
செல்ல பிடிக்க, செல்ல பிடிக்க.
இரு, நான் கூப்பிட்டு வரேன்.
பார்க்குறியா?
டேய் கை வைக்காத.
ஆ செல்ல பிடிக்க.
சொல்லு, உன் ஃப்ரெண்டு பொண்டாட்டி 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 பொண்டாட்டி.
சரி இப்போ இந்த ரூம் விட்டு நான் காலி பண்றேன் பாருங்க.
எதுக்குடா எதுக்குடா?
யார ஏய் இன்னும் இன்னும் அடா அட
யாரு? ஏய் செருப்பால் அடிப்பேன்.
அடி.
சரி.
பொம்பளை
ஏய்
என்ன என்ன
ஏ கதை திறந்து சொல்லு அவனை.
என்ன இல்ல
ஏய்
ஏய் அக்கா அக்கா அக்கா.
ஏய் இப்ப கதை திற,
இரு இரு, கதவு தர.
கூத்தடிச்சு அசிங்கப்படுத்துங்களா?
இது வரைக்கும் நீ போகவே முடியாது.
ஏய் கதை திறந்து, கதை திறந்து,
இது வரைக்கும் நீ மன்னிப்புகள் மன்னிப்புகள் இதோட விட்டுறோம்.
யாரு யார்?
நீ மன்னிப்பு கேட்கலாம்.
நான் கவுத்தர் கவுத்தர் கவுத்தர்.
இதுக்கப்புறம் எங்க இதுல இடைஞ்சு கதவு திறக்கிறோம். இதுக்கப்புறம் இடைஞ்சிருக்க வர மாட்டேன் சொல்லு. கதவு திறக்காது.
இதுக்கு மேலே தான் இருக்கு உங்களுக்கு ஆட்டம். இந்த ரூமில் நீங்கள் நாளைக்கே காலி பண்ணலாம்.
போ போ.
காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பையில தாம்பரத்துல இருக்கு அந்த காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த பொன்னம்பலம் என்ற ஒரு அதிமுக நிர்வாகி பாருங்க எப்படி அடிக்கிறாங்கன்னு. அவன் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கெஞ்சுறான், வாடா போடான்னு தான் பேசுறாங்க. விளக்க மாத்திலேயே மூணு பெண்கள் அந்த அந்த பொன்னம்பலன்றவன் வீட்டுலதான் அந்த பெண் வந்து குடியிருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல கொடுத்துக்கிட்டே வந்திருக்கான். அப்படி கொடுத்துக்கிட்டே வந்த அந்த பொறுத்து போன அந்த பெண் என்ன பண்ணிருக்குன்னா, தன் சக தோழிகளை வந்து சப்போர்ட்டுக்கு உதவிக்கு வச்சுக்கிட்டு அந்த பொன்னம்பலம்ன்றவனை அடிச்சு விளக்கமாத்தாலேயே அடிச்சு வெளியே வரைக்கும் இழுத்துட்டு வந்து விட்டுருக்காங்க. அதை வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அதாவது எனக்கு மானம் போச்சு, மரியாதை போச்சு, என் பிள்ளைக்கு வெளியே தெரிஞ்ச நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே அப்படின்றவங்களாம் இந்த வீரமங்கைகள் எப்படி அந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல அந்த கயவர்களை எப்படி அடக்குனாங்க அப்படின்ட்டு இந்த வீடியோவை பார்த்து இனிமே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நம்ம வீரமங்கைகள். இந்த வீரமங்கை நம்ம இந்த பெண்களுக்கு, பழங்கால பெண்களுக்கு புறநானூற்றுல ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. புலியவே முறத்தால அடிச்சு விரட்டின தமிழ் பெண்கள் எல்லாம் வாழ்ந்த ஆஹ் நாடுதான் நம்மளுடைய தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு எனக்கு அவமானமா இருக்குது, வெளியே தெரிஞ்சா என் பிள்ளைக்கு யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, இப்படியெல்லாம் காரணத்தை சொல்லி இதை மூடி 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 மறைக்கிறதுனாலதான் இந்த ஆம்பளைங்களுக்கு வந்து துணிச்சல் ரொம்பவும் அதிகமாயிருது. மீண்டும் மீண்டும் இந்த பொம்பளைங்க வெளியே போய் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க என்று சொல்லி இந்த மாதிரி பாலியல் ரீதியான சுரண்டல்களை தொடர்ந்து எங்க போனாலும், அரசு அலுவலகங்களுக்கு போனாலும் அல்லது பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற பஸ் ஸ்டாப் போனாலும் இந்த மாதிரி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தாலே இந்த மாதிரி பாலியல் எச்சரிக்கைகளுக்கு பயந்து பயந்து பெண்கள் வர வேண்டியதா இருக்கு. என்னைக்கு இந்த பெண்கள் டெமோ காட்டிட்டாங்களே, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் என்று நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் புலிவை முறத்தால விரட்டினவங்க இல்லையா, டெமோ காட்டினாங்களே, இதை இதை பயன்படுத்திக்கிட்டு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மூடி மறைச்சி நம்ம இனிமே வெளியே சொன்னா அவமானம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் வந்துட்டு இனிமே அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் தான் இந்த தாம்பரத்துல நடந்த அந்த பெண் வீரமங்கைகள் செஞ்ச செய்தி செயல். சரி, யார் அவன், எதுக்காக அவனை அப்படி அம்மா வந்து அவனும் சேர்ந்து அடிக்கிறான், அந்த அந்த பெண்களும் வந்து சேர்ந்து அவனை அடிச்சு விரட்டி விட்டாங்க. யார் அவன்னு பார்த்தாக்க அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலர் எம்ஜிஆர் மன்ற இணை செயல செயலாளராக இருக்கிறான், ஒன்றிய இணை செயலாளராக இருக்கிறான். அந்த ஒரு கட்சியில இருந்துகிட்டு இந்த மாதிரி பெண்கள்கிட்ட கேவலமா நடந்துக்கக்கூடிய இந்த நபர் தான். அவனை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, அனைத்து பொறுப்புல இருந்தும் நீக்கிட்டாங்க.
இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி கயவர்கள், இந்த மாதிரி ஒரு காம கொடூரனுங்க அதிமுகவுல மட்டும்தான் இருக்கிறானாக்கா ஏறக்குறைய எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்கள எப்படி ஒரு அரசாங்கம் கையாளுது? உடனே சொல்லுவாங்க அதிமுகவுல இருக்கவும் தான் உடனே வந்துட்டு அவனை கைது பண்ணாங்க, இதுவே திமுகவுல இருந்தா கைது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேள்வி எல்லாம் கேட்பாங்க. அதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு அதுவும் இன்னைக்கு நடந்த சம்பவம் தான், நைட்டு இருபத்தி ஆறாம் தேதி நடந்திருக்குது. அந்த சம்பவத்துக்கு போலீஸ் தாம்பரம் காவல் நிலையத்திலிருந்து அவங்க வந்து ஒரு விசாரணை பண்ண அறிக்கையவே வந்து போலீஸ் வந்து வெளியிட்டு இருக்கு. பாருங்க, இந்த அறிக்கை தான். அந்த அறிக்கையை நான் படிக்கிறேன். அந்த பெண்கள் வந்துட்டு அந்த நாலு பெண்கள் கார்ல போகும்போது இந்த பசங்க திமுக கொடி கட்டண கார்ல போய் மிரட்டினாங்க அப்படின்றதுதான் புகாரு. அது வந்துட்டு எல்லா தொலைக்காட்சியிலையும் வெளி ஒளிபரப்பி இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. திமுக கொடி கட்டண கார்லயே போ கார்ல போனாங்க என்பதற்காகவே திமுக பொறுப்பேற்க வேண்டும் பொறுப்பேற்கணும் என்ற அவசியம் இல்லை. அவங்க திமுக காரராக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா எங்க கிட்ட கூட கார் இருக்கு, யாராவது ஒருத்தர் நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெளியில போயிட்டு வரோம், கொஞ்சம் உங்க காரை கொடுங்கன்னு சொல்லி எங்க கிட்ட கூட வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப அப்படி எங்க காரை பயன்படுத்துறவங்களாம் திமுக காரா இருப்பாங்களா? சொந்தக்காரங்க யார் வேணா வாங்கிட்டு போவாங்க. அவங்க மாற்று கட்சியில இருக்கலாம் அல்லது கட்சியில இல்லாமல் கூட இருக்கலாம். சரி, இப்போ போலீஸ் கா தாம்பரம் காவல் மாநகர காவல் நிலையத்திலிருந்து என்ன அறிக்கை கொடுத்திருக்காங்கன்னு பாத்து பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்று வந்து இந்த அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை என்னன்னாக்கா, இன்று இருபத்தி ஒன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈசிஆர் ரோட்டில் ஒரு காரில் சென்ற பெண்களை வேறொரு காரில் சென்ற ஆண் நண்பர்கள் துரத்தி சென்று தொல்லை கொடுத்ததாக சில சேனல்களில் வந்த செய்தி விளக்கம். கடந்த இருபத்தி ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செல்வி சின்னி திலங்க் என்ற பெண் கானத்தூர் காவல் நிலையத்தில் ஆஜராகி இருபத்தி ஒன்னு அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நள்ளிரவு சுமார் இரண்டு ஏஎம் அளவில், அதிகாலை இரண்டு மணி அளவில் தான் டிஎன் பதிமூணு எஸ் ஐம்பத்தி நாலு அறுபத்தி ஆறு என்ற காரில் முத்துக்காடு பாலம் அருகே வந்தபோது இரண்டு கார்களில் வந்த டிஎன் எழுபத்தஞ்சு இ ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு டிஎன் ஜீரோ அஞ்சு P R double nine double eight வந்த ஏழு எட்டு நபர்கள் திடீரென வழிமறித்தனர். அங்கு நிற்காமல் தனது வீட்டிற்கு சென்ற செல்வி சின்னி திலங்க என்பவரை இரண்டு கார்களில் வந்த நபர்கள் துரத்தி சென்று கானத்தூரில் உள்ள அவரது வீட்டருகே நிறுத்தி பிரச்சனை செய்து அவர்களது காரை செல்வி சின்னி திலங்கை என்பவர் கார் இடித்துவிட்டு நிற்காமல் சென்றதாக கூறியுள்ளார்கள்.
மேலும் மேற்படி காரை இடித்துவிட்டு நிற்காமல் சென்றதற்காக செல்வி சின்னி திலங் என்பவர் வந்த காரை துரத்தியதாகவும் அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக வந்ததாக கூறியதை செல்வி சின்னி திலங் தரப்பு மறுத்துள்ளது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக வந்த என்று அந்த இளைஞர்கள் சொன்னதை செல்வி சின்னி திலங் தரப்பு வந்து மறுத்திருக்காங்களாம். அதுக்காக அவங்க வரல அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காங்களாம். மேற்படி புகாரின் பேரில் கானத்தூர் காவல் நிலைய மனு ரசீது எண் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் இருபத்தி ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு தொடர்ந்து கானத்தூர் காவல் நிலைய குற்ற எண் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யூஎஸ் நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பி முன்னூத்தி இருபத்தி நாலு உட்பிரிவு ரெண்டு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று உட்பிரிவு ரெண்டு பிஎன்எஸ் ஆர் டபிள்யூ நான்கு ஆஃப் டிஎன்பிஹெச்டபிள்யூ ஆக்ட் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்படி குற்றவாளிகளை விரைந்து கைது செய்யவும், குற்றவாளிகள் பயன்படுத்திய கார்களை பறிமுதல் செய்யவும், அதன் தொடர்ச்சியான இசிஆர் சாலையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து துரித புலன் விசாரணை செய்ய மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு புல புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் தயவு தாட்சணை இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசோட கொள்கையாக இருக்கிறதுனால ஏதோ திமுக கொடி கட்டண கார்ல போயிட்டாங்கன்றதுக்காக அவங்க விட்டுற கேஸ் எதுவும் போடாம விடக்கூடாதுன்னு விடவும் இல்லை. அதிமுக கார் என்பதற்காக அவங்க மேல கேஸ் போட்டு உள்ள உட்கார வைக்கவும் இல்லை. நியாயம் என்பது சட்டம் என்பது ஏழைக்கும் பணக்காரர்களுக்கும் எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் பொதுவாக இருக்க வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசோட கொள்கை. அதனால திமுக காரங்களாவே இருந்தாலும் தப்பு பண்ணா சட்டம் தன் கடமையை செய்யும். இந்த மாதிரி வீர பெண்கள் வந்துட்டு முறத்தால அடிச்சு புலியை விரட்டின மாதிரி இன்னைக்கு இந்த பாலியல் குற்றவாளியை வந்துட்டு விளக்கமாத்தாலேயே அடிச்சு விரட்டின மாதிரி ஒவ்வொரு பெண்களையும் இதை முன்னூறு உதாரணமா எடுத்துக்கிட்டு தனக்கு எவ எங்கெங்கெல்லாம் பாலியல் சுரண்டல்கள் இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் அந்த பாலியல் சுரண்டல் பண்ற அந்த நபர்களை நாலு பேத்துக்கு தெரியற மாதிரி அப்ப அம்பலப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை பாக்குறவங்க உங்களுடைய ஆதரவை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.